என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 12ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஒரு மனம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் 12 முதல் 24 வசனங்கள் முடிய. இவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் 4ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து பரத்துக்கேறிய பின் சீடர்கள் தலைவனை பிரிந்த மனவேதனையோடு இருந்தாலும் அவர்களுக்குள் ஒற்றுமை இருந்தது, ஜப வாஞ்சை இருந்தது. எருசலேமிலுள்ள மேல் வீட்டில் இயேசுவை பின்பற்றிய பெண்களோடும் இயேசுவின் சகோதரரோடும் சேர்ந்து சீடர்கள் ஜெபித்தார்கள். ஒருமனப்பாடு. இப்போதும் கூட நாம் பலராக சேர்ந்து சபைக்காக, நாட்டின் நல்லாட்சிக்காக, மழைக்காக என்று பல ஆன்மீக நன்மைகளுக்காக அல்லது பொது நன்மைகளுக்காக ஜெபிக்கிறோம். இப்படி ஜெபிக்கையில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் கருத்தொன்றியவர்களாய் ஜெபிப்பது அவசியம். இந்த ஒருமனப்பாடு ஆதி திருச்சபையில் இருந்திருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகளில்தான் ஒருமனப்பட்டு என்ற சொல் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பவுலும் பேதுருவும் கூட இதை வற்புறுத்துகிறார்கள். நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருங்கள். 1 பேதுரு 3:8. ஒருமனப்பட்டவர்களிடம் இரக்கம், சகோதர சிநேகம், மன உருக்கம், இணக்கம் போன்ற உயர்ந்த பண்புகள் தோன்றும் அல்லது தோன்ற வேண்டும். பவுல் அடிகளார் ரோமருக்கு எழுதும்போது தேவனை மகிமைப்படுத்துவதற்கே ஒரு மனம் தேவை என்று சொல்லி ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்கிறார். ரோமர் 15ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். எனவே விசுவாசிகளுக்கு ஏக சிந்தை என்னும் ஒரு மனம் அவசியம். சேர்ந்து ஜெபிக்கும்போது மிக மிக அவசியம். சீடர்கள் ஜெபித்த பின் யூதாசுக்கு பதில் மற்றொருவரை தேர்ந்தெடுக்க சீட்டு போடுகிறார்கள். இன்றைய சபை தேர்தல்களிலும் மூப்பர்களால் தெரிந்து கொள்ளப்பட்டு அதன் பின் தேவ சித்தம் கொள்கிறவர்கள் ஆட்சி குழுவுக்குள் வரும்படியான இம்முறை இருந்தால் நலமாயிருக்கும். அரசியல் கட்சியினர் செய்வது போல கோஷ்டி கோஷ்டியாக விளம்பரம் செய்வதும் தேர்தலால் பகையை சம்பாதித்துக் கொள்வதும் இல்லாமல் போகுமே. நீதிமொழிகளும் இதைத்தானே வற்புறுத்துகிறது. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 16:33. ஒற்றுமை இருந்தால் ஒரு மனம் வரும், ஒரு மனம் இருந்தால் காரிய சித்தி வரும். ஒற்றுமை இருந்தால் ஒரு மனம் வரும், ஒரு மனம் இருந்தால் காரிய சித்தி வரும்.
ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை சபைதனில் நிலைத்திட செயல்படுவாய். ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை சபைதனில் நிலைத்திட செயல்படுவாய்.
நிமிர்ந்து நிற்கும் தூண்களைப் போல் நிலைவரமாய் என்றும் தாங்கி நிற்பாய். நிமிர்ந்து நிற்கும் தூண்களைப் போல் நிலைவரமாய் என்றும் தாங்கி நிற்பாய். ஜெபம். தேவதேவனே, எங்கள் சபைகளில் ஏக சிந்தையுடன் நாங்கள் செயல்பட உதவும். ஆமேன்.